உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.
ஸ்ரீ முஷ்ணத்தில் வேளாண் சட்டங்களை திரும்ப பெறக் கோரி மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் சார்பதிவாளர் அலுவலகம் எதிரில் விவசாயிகள், சிறு வணிகர்களை பாதிக்கின்ற மிக முக்கியமான சட்ட திருத்த மசோதாவான மூன்று சட்டங்களை மத்திய அரசு சில தினங்களுக்கு முன் பாராளுமன்ற வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டது. இந்த மூன்று வேளாண் சட்டங்களும் சிறு குறு விவசாயிகளை மிகவும் பாதிக்கும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மத கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் தங்க ஆனந்தன் தலைமையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒன்றிய செயலாளர் ரவி, காங்கிரஸ் கட்சி செந்தில்நாதன், சிபிஎம் ஆதிமூலம், சிபிஐ கட்சியை சேர்ந்த செல்வராஜ், தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழரசன், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில MS Kandaswamy, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளான DR Anandamani, SK Marimuthu, க தானிவேல், ரத்னராஜா, கீரமங்கலம் செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.